இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். பொன்னத்தமேனி மேல் வெண்ணீரணிந்து புடி சடைகள் மின்னொத்திலங்க பலிதேர் சுழலும் விடங்கர் வேடச் சின்னத்த நான் மனிதில்லையுள் சிற்றம் பலத்து நட்டம் என்னத்த நாடல் கண்டின் புற்ற இன்புற்றதாலில் விடு நிலமே. அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாயனையாட்கொண்ட போதே கொண்டில்லையோ இண்டோரிடையூறு எனக்குண்டே இடையூறு எனக்குண்டோ என்றோன் முக்கண்ணெம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகனே. நீரணி பவளக்குன்ற நெற்றிக் கண்ணுடையதோர் நெருப்பே வேரணி புகனமே புகன போகமே யோக வெள்ளமே. மேருவில் மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா ஐம்பொன் செய் அம்பலத்தரசே ஏரணி கொடியம் மீசனே உன்னை தொண்டனே இசையுமா இசையே. குழலொளியாலொளி கூத்தொளியே தொளி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி திருமளவிடையாரின் வழி வழியானாய் மணச்சை குடிப்பிறந்த பழவடியார் கூடியம்மானுக்கே பல்லாண்டு திருப்பல்லாண்டு கூறுடுமே.
நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு நாளும் மறவாமை. குன்றாத குணமுடையார் தொண்டர் குணம் மிக்கார். குன்றாத உணவுடையார் தொண்டர் குணம் மிக்கார். அகரமும் ஆகி அதிபதும் ஆகி அகரமும் ஆகி அனுபவமாகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் போலாய் நிகரமுமாகி இவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எணியலும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலமீதில் எணியலும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் மலராகி மருவும் வளராகி மகள் களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ் கதிர்காமம் உடையோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மதிர்கதிர்காமம் உடையோனே. சககண சககே சககண சகு தமகியோதி திமியனாடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மிலமிசை மேவு பெருமானே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமானே.
வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு நன்றி.